ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு பிள்ளையே, இந்த வாக்கு என்றும் சொல்வதை விட சக்தி வாய்ந்த வாக்கு. ஏனென்றால் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம் என்பதனை உணர்ந்ததினால்தான் இன்று உனக்கு இந்த செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வீட்டில் இந்த பொருட்கள் எல்லாம் இருந்தால் முதலில் நீ அகற்றிவிட வேண்டும். எதற்காகவென்று அம்மா சொல்கிறேன், அது யாருடைய பொருட்கள் என்று நான் சொல்கிறேன். என் குழந்தையே, பொதுவாகவே இறந்தவர்கள் உன்னுடைய இல்லத்தில் சுற்றி சுற்றி வருவது போன்ற ஒரு உணர்வு உனக்கு தோன்றிக்கொண்டே இருக்கலாம். அவர் இந்த உலகத்தை விட்டு சென்றவர் என்றால், அதாவது அவரது உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டது என்றால் மீண்டும் அவரோடு நம்மால் சேர முடியாது. என் தங்கமே, அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களின் நிம்மதியை கெடுக்கக்கூடாது. இறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு என்று ஒரு உலகம் இருக்கிறது. அங்கே அவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான் என் பிள்ளை நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, அகால மரணம் அடைந்தவர்கள் யாரேனும் உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக இருந்தால் அவர்கள் உன் இல்லத்தில் சுற்றி சுற்றி வருவது போல ஒரு உணர்வு உனக்கு தோன்றுகிறது என்றால் முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நிச்சயமாக அவர்களின் ஜாதகத்தை நீ வீட்டில் வைத்திருக்க கூடாது. அவர்களின் ஜாதகத்தை ஓடுகின்ற நீரில் போட்டுவிட வேண்டும். என் தங்கமே, இதையெல்லாம் சொல்லும் பொழுது அம்மா அவர் என்னுடைய உயிரானவர்கள் அல்லவா, நான் எப்படி அதை போடுவேன் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ அதை போடாமல் அங்கே வைத்திருப்பது உனக்கு நல்லது என்று நீ நினைக்கலாம். ஆனால் அது அவர்களுக்கு நீ தீமை செய்கிறாய் என்பதை மறந்து விடாதே. அவர்களால் நிம்மதியாக அங்கு இருக்க முடியாது. அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் அவர்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. இங்குதான் இருக்க முடியாமல் விதியின் பயன் அவர்கள் அங்கே சென்றார்கள். அங்கேயும் நிம்மதியாக இருக்க விடாமல் அவர்களை செய்துவிடக் கூடாது என் தங்கமே. என் தங்கமே, அதுபோல இறந்து போனவர்களினுடைய ஆடைகள், அந்த ஆடைகள் உன் வீட்டில் வைத்திருப்பது தவறான விஷயம். அதை எரித்து விடுவது மிகவும் நல்லது. என் தங்கமே, அதற்காக இறந்தவர்களினுடைய எல்லா ஆடைகளையும் தூக்கி எறிய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒன்று இரண்டு ஆடைகளை நன்கு துவைத்து அலமாரியில் அதை பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளலாம். தங்கமே, அமாவாசை திதி போன்ற நாட்களில் அவர்களுக்கு பூஜைகளை செய்யும் பொழுது அதை வைத்து வணங்கினால் அந்த நேரத்தில் இறந்தவர்கள் அங்கு வருவதாக நம்பிக்கை. என் தங்கமே, இறந்தவர்கள் உன்னுடைய அன்புக்குடையவராக இருப்பதால் அவர்களின் பொருள்களை சேமித்து வைத்திருப்பாய். ஆனால் இறந்தவர்களினுடைய பொருட்களையும் உடைமைகளையும் ஒரு நாளும் உபயோகிக்க கூடாது.
இல்லத்தில் அது இருக்குமானால் அதை மாற்றி வேறு எங்கேயாவது கொண்டு செல்ல வேண்டும். அல்லது உன்னை கண்காணிக்க வேண்டும் என்று நீ ஒருபொழுதும் நினைத்து விடாதே. அவர்கள் உன்னை விட்டு சென்றது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான். ஆனால் அவர்கள் சென்று விட்டதை மாற்றி எழுத முடியாது அல்லவா? அவர்களை மீண்டும் நிச்சயமாக கொண்டு வர முடியாது. ஆனால் அவர்களை அங்கேயாவது நிம்மதியாக இருக்க வைக்க முடியும். அவர்களுக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை நீ அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு கஷ்டம் வரத்தான் செய்யும். எப்பொழுதுமே மனிதர்கள் வாழ்க்கை முழுவதும் இப்படி இருந்துவிடப் போவதில்லை. இன்று ஒருவருக்கு விதி முடிகிறது என்றால் அதனால் விதி முடிகின்ற நேரம் எல்லோருக்கும் ஒரு நாள் வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அகால மரணங்கள் அடைவது எல்லாம் நிச்சயமாக மனதிற்கு அதிக காயத்தை கொடுக்கத்தான் செய்யும். அவர்களுக்கும் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்கின்ற விருப்பம் இருந்திருக்காது. ஆனால் மனம் நொந்துதான் அவர்களும் இருந்து கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நீ ஞாபகப்படுத்தும் விதமாகவோ உன்னுடைய இல்லத்திற்கு கொண்டு வரும் விதமாகவோ சில காரியங்களை செய்யும் பொழுது அது உனக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கும். அந்த வேதனை அவர்களையும் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை மறந்து விடாதே என் தங்கமே. அது மட்டும் அல்லாமல் இந்த வாழ்க்கையில் அவர்களினுடைய பயணம் முடிந்துவிட்டது என்பதை அவர்களே மிகவும் அதிகமாக கஷ்டப்பட்டு ஏற்றுக்கொள்ள தொடங்கியிருப்பார். அந்த நேரத்தில் இது போன்ற அவர்களினுடைய பொருட்களை எல்லாம் இல்லத்தில் வைத்து கொண்டு அவர்களினுடைய நிம்மதியை அவர்களினுடைய மன அமைதியையும் கெடுக்கக்கூடாது. நீ நினைக்கலாம், அம்மா இறந்து போனது சிறு வயது அம்மா, அவர்களை என்னால் மறக்க முடியாது, இந்த வயதில் அவர்கள் செல்வார்கள் என்று நான் நினைக்கவே இல்லை என்று என் பிள்ளை நீ வருத்தத்தில் இருக்கிறாய் அல்லவா? எந்த வயதானாலும் விதி முடிந்தவுடன் அவர்கள் இங்கிருந்து செல்ல வேண்டியது கட்டாயம் என் தங்கமே. அவர்கள் தெய்வத்திடம் வந்து சேர வேண்டியது கட்டாயம். நீ உன்னை விட்டு சென்று விட்டார்களே என்று நினைத்து வேதனைப்படாதே. அவர்கள் என் அருகில் பத்திரமாக இருக்கிறார்கள் என்று நினைத்து நீ சந்தோஷப்பட்டுக்கொள். நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்கும் விதமாக இவர்கள் உனக்கு ஏதேனும் நல்ல விஷயங்களை மட்டுமே செய்து கொண்டிருப்பார்கள். அதனால் நல்ல நாட்களில் அவர்களை வரவழைக்க வேண்டிய நாட்களில் மட்டும் அவர்களுக்கு பூஜைகளை செய்து வரவழைக்க வேண்டுமே தவிர அவர்களை இப்படி இல்லத்தை சுற்றி சுற்றி அலைந்து திரிய விடக்கூடாது. அது உனக்கே நான் சொல்லும் பொழுது கஷ்டமாக இருக்கிறது அல்லவா? அவர்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கின்ற பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொல்வதை விட இங்கு அவர்களின் பணி முடிந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே அவர்கள் படைக்கப்பட்டதற்கான காரணம் முடிந்துவிட்டது. அதனால் இங்கிருந்து சென்று விட்டார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இடத்தில் நிம்மதியாக இருக்கின்றார்கள் என்று நினைத்து நீ மனசந்தோஷம் அடைந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. மேலும் வாழ்க்கையில் கஷ்டங்களை ஏற்படுத்தாமல் உனக்கு இருக்கின்ற சூழ்நிலைகளை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். இவையெல்லாம் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயமாக வரும். எல்லோருமே பிறந்ததோடு நின்று விடுவதில்லை, அப்படியே இருக்கப் போவதும் இல்லை. எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அதனால் இடையில் சில பேர் இது போன்ற அகால மரணங்கள் வராமல் இயற்கை மரணங்கள் வந்துவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால் எல்லோருக்குமே இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் என்பதை புரிந்து கொண்டு இன்று அவர்கள் சென்றார்கள், நாளை செல்வது நாம் கூட இருக்கலாம் என்பதை நீ தெரிந்து அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்க நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துவிடு. அம்மா சொன்ன விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கும் பட்சத்தில் அவற்றை எல்லாம் நீ முதலில் எடுத்து அகற்றிவிட வேண்டும் என் தங்கமே. அதன் பிறகு அவர்களுக்கும் மன நிம்மதி கிடைக்கும். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் நீங்கி அங்கே சந்தோஷம் பெருகெடுக்கும். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா அவர்களே சென்ற பிறகு எனக்கு என்ன சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் இனிமேல் அனுபவிப்பதற்கு என்று எதுவும் இல்லை என்று நீ நினைக்கலாம். அவர்களோடு நானும் சென்று விடுகிறேன் என்று நீ சொல்லலாம். என் தங்கமே, நீ ஆசைப்பட்டால் உடனே அது போன்று நடப்பது கிடையாது. உன்னுடைய விதி எப்பொழுது முடிகிறதோ, நீ வந்ததற்கான வேலை எப்பொழுது முடிகிறதோ அப்பொழுதுதான் உன்னால் இங்கிருந்து விடைபெற முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டு நடந்து விதியினை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நடந்து கொள் என் செல்லமே. என் குழந்தையே, நிம்மதியாக நீ இருக்க பழகு. மன நிம்மதியோடு நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன்னை விட்டு பிரிந்த அந்த ஆத்மாவும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர ஒரு நாளும் நீ கண்ணீர் சிந்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்ததில்லை. அவர்கள் இருக்கின்ற இடத்தில் அவர்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள். நீ இருக்கின்ற இடத்தில் நீயும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என் தங்கமே. இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் உன்னுடைய குலதெய்வத்திற்கான ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்காக நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ நல்லதையே நினைத்தால் உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி. ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி.